Jaffna test ground එකක් නෑ.
இல்ல, டெஸ்ட் கிரவுண்ட் இல்ல தானே? ஆ, சென்ட் பேட்ரிக் ஸ்கூல் கிரவுண்ட் විතරක් තියෙනවා සෙන්ට් පැට්‍රික්.
නෑ නෑ, test match ground. නෑ නෑ, test match and also with uh, floodlights floodlit.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பற்றி நான் என்னத்தை சொல்ல, எந்த மொழியில் சொல்ல போனால் இந்த கர்மம் விழுந்த வீடியோவை நீங்கள் அநேகமானார்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழர்கிட்ட என்ன இருக்குது, அவனுக்கு என்ன தேவை என்று தெரியாமல் தான் அந்த சிங்கள அரசியல்வாதிகள் இப்போவும் இருக்கின்றார்கள். ஸோ தேவை தெரியாமலும் இருக்கிற விடயம் தெரியாமலும் நீங்கள் இந்த நாட்டுக்கு வெண்டு என்ன வெட்டி கிழிக்க போறீர்கள் என்ற என்று அடுத்த கேள்வி. அதாவது இவருடைய தகப்பனார், அதாவது பிரேமதாசா, அவர் பிரேமதாசாவை உண்மையை சொல்ல போனால் நான் ஒரு பத்து மீட்டரில் கண்ட ஒரு மனிதன். அதுக்காக என்னை சந்திக்க வந்து நினைக்கப்படாது. அதாவது அங்கே ஒரு ஹண்டி பிறகுறான்ற ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறது. அந்த ப்ரோக்ராமில் யானைகள் அப்படி இப்படி பல விஷயங்கள் ஆடி ஆட்டல் பாடல் என்று ரோட்டில் போவார்கள். நாங்கள் ரோட்டு கரையில் நின்று பார்த்தேன். எண்பத்தி ஒன்பது என்று நினைக்கிறேன். ஸோ அந்த கட்டத்தில் கடைசி கட்ட கடைசியாக யானைக்கு பின்னால் குடை குடைக்கு கீழே அவர்கள் பிரேமதாஸ் அவர்கள் வந்தார். அவர்களை நான் நேர காத்தேன். என்ன அந்த காலத்தில் என்னோட கேமரா ஃபோட்டோ இல்லை, இருந்திருந்தால் அதையும் எடுத்திருப்பேன். ஸோ அப்படி ஒரு நிலையில் அந்த மனிதன் ஒரு சில விடயங்கள் தமிழருக்காக சின்ன சின்ன மாற்றங்கள் அப்போ செய்தவர் உங்களுக்கு தெரியும். இந்திய நாமியை அடித்து கலைச்சவர், போங்கடா வெளியில் நாங்களும் தமிழரும் பார்க்குறோம் என்று அப்படி ஒரு சில விஷயங்களை அப்போ செய்த அந்த தகப்பனுக்கு பிறந்த இந்த மகன் யாழ்பாணத்தில் இருக்கிறது தெரியாது, என்ன இருக்குது, என்ன தேவை, என்ன மக்களுக்கு தேவை என்று தெரியாமல் இன்றைக்கு யாழ்ப்பாணம் வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு போயிருக்கிறார். இன்றைக்கு என்ன போன கிழமைக்கு முன்ன இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி கொத்த நிலையில் நான் இன்ற ஒரு தனிப்பட்ட விடயம் நான் எப்படி பார்க்குறேன்னா, எங்கள்கிட்ட கிரவுண்ட் இருக்குது, என்ன கிரவுண்ட் இருக்குது, எங்கே இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியாது. உங்கள்கிட்ட என்ன இருக்குன்றது எங்களுக்கு தெரியாது. உங்கள்கிட்ட மொழி எங்களுக்கு தெரியாது, எங்கள்கிட்ட மொழி உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஜப்பான் அராபிஸ் மொழியெல்லாம் தெரியும்னு கேள்விப்பட்டேன். ஸோ எல்லா மொழி, உதாரணத்துக்கு உங்களுக்கு நாலு மொழி கதைக்க தெரிஞ்ச உங்களுக்கு, நீங்கள் வந்து நாட்டை ஆளப்படும் நாட்டை ஆள்றதுக்கு ஆசைப்படும் உங்களுக்கு, அதுவும் தமிழரையும் அதுக்கு அடக்கி ஆளப்போகும் உங்களுக்கு ஏன் அந்த தமிழ் மொழி தெரியாமல் போனது? அதாவது வடிவாக நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்களா இருந்தால் தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு நாளும் வந்து சிங்கள தேசங்களில் வாக்கு பெறுவதற்காக பிரச்சாரம் செய்வதில்லை. அதால் அவர்கள் தமிழ் அந்த சிங்களம் தெரியாட்டியும் என்ன பொறுத்தவரை பரவாயில்லை, ஆனால் அவர்களும் சிங்களம் படிக்க வேணும். ஏன்னா அந்த அரசியலுக்கு போகிறவர்கள் அனைவரும் சிங்களம் படிக்க வேணும், அரசியலில் இருக்கிற அனைவரும் தமிழும் படிக்க வேணும். அதுதான் முக்கியமான தேவையான ஒரு பொருள். இந்த இந்த விடயத்தை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வீர்கள்? அதாவது எங்கள்கிட்ட என்ன இருக்குது, எங்களுக்கு என்ன தேவைன்றது. ஸோ இதை எந்த கட்சி செய்ய போகிறீங்க நீ? அதாவது ஒரு அரசு ஆஃபீஸில் போனால் தமிழில் கதைச்சி ஒன்றும் நாங்கள் செய்ய முடியாது கிடக்கு. அடுத்தது அதாவது ஏன் சில இடங்களில் போனால் இங்கிலீஷில் கூட கதைச்சு ஒன்றும் செய்யலாது, தமிழில் சிங்களத்தில் சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு அப்படி ஒரு ஒரு ஆணவமான செயல்கள். ஸோ அதனால தான் நான் என்ன ஒரு சின்ன ஒரு திட்டம், நீங்கள் இனி வரும் காலங்களையாவது அரசியல்வாதிகள் நீங்கள் தமிழ் இடங்களில் வந்து என்ன இருக்குது என்ன இல்லைன்றது ஆராயிரம் தெரிய ஆராய ஆராய்ஞ்ச மட்டும் போதாது, நீங்களும் தமிழில் கதைக்க வேணும் என்றுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அப்படி நீங்கள் கதைக்கும் பட்சத்தில் எங்கண்ட உணர்ச்சியில் அப்படியே உள்வாங்க முடியும். இடையில நிற்கிற அந்த டிரான்ஸ்லேஷன் என்னத்தை மாற்றி சொன்னாலும் எங்களுக்கும் தெரிய போகிறதில்லை. ஸோ அதனால் இதுதான் உண்மையான தேவை. அடுத்தது இந்த நாட்டுக்கு அது நீங்கள் செய்கிற சேவை. அதை முதல் நீங்கள் செய்தீங்கன்னா தான் நீங்கள் இந்த தேர்தலில் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வெல்ற மட்டுமல்ல, வென்ற அப்புறம் இந்த நாட்டை நீங்கள் டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. தயவுசெய்து மன்னித்து மறந்து இதை நீங்கள் புரிந்தீங்கன்னா எனக்கு பெரும் மகிழ்ச்சி, அதை விட மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சி. ஆளுநருக்கும் உங்களுக்கு எங்களுக்கு என்ன தேவை என்று தெரியாமல் ஆண்டு என்ன பிரியோணம். நன்றி, வணக்கம்.